மே பதினெட்டு கூட்டத்திற்கு தமிழக அரசு மறுத்த நிலையில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் மே பதினெட்டு அன்று தலைமை செயலகத்தில் பொதுக்கூட்டமானது நடைபெறும் என்று அறிவித்திருந்தார். அதன்படி இன்று அந்த பொதுக்கூட்டமானது நடைபெற்றது. இந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பல்வேறு விஷயங்களை பற்றி கூறினார். குறிப்பாக பாகிஸ்தான், பசுமாடு, பாரத மாதா, இது தவிர பாஜகவிற்கு என்ன தெரியும் என்ற ஒரு கேள்வியையும் எழுப்பியுள்ளார். சென்னையில் நிருபர்களிடம் பேசிய பொழுது, பத்தாண்டுகளாக எந்த பிரச்சனையும் நடக்கவில்லை, எதற்காக விடுதலை புலிகள் அமைப்பு மீது தடை விதிக்க வேண்டும், தடையை நீக்கிவிட்டால் என்ன நடக்கும், நாங்கள் வேகமாக வளர்ந்து விடுவோம் என்று பயம்தான். விடுதலை புலிகள் என்ற பெயருக்கே பயமா? எட்நூற்று ஐம்பது மீனவர்கள் கொல்லப்பட்ட பொழுது இந்திய மீனவர்கள் என கூறாதது ஏன் என்ற பல கேள்விகளையும் எழுப்பியுள்ளார். அதே போல விஜய் தற்பொழுது மாநாடு ஒன்றை நடத்தப் போகிறார், அதற்காக நீங்கள் செல்வீர்களா, உங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டதா என்ற ஒரு கேள்வியும் கேட்கப்பட்டது. அப்போது கண்டிப்பாக செல்வேன் எனவும் அவர் கூறியுள்ளார். அதனால் அழைப்பு வந்தது உண்மைதானா என்ற ஒரு கேள்வியையும் நிருபர்கள் எழுப்பியுள்ளனர். அது மட்டுமல்லாது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் நீங்கள் கூட்டணி வைப்பீர்களா என்ற ஒரு கேள்விக்கு விஜய் பாணியிலேயே சீமான் அவர்கள் வெயிட்டிங் என்ற ஒரு பதிலை அவர் கூறியுள்ளார். தற்பொழுது இந்த ஒரு காணொளி சமூக வலைதளங்களில் மிக வேகமாக பரவி வருகிறது.